என்னதான் நம்ம படித்தவங்களா இருந்தாலும், நம்ம புத்திசாலியாக இருந்தாலும் சரிங்க, நம்மளை சுற்றி நமக்கே தெரியாமல் சில வதந்திகள் இருக்கும், சில வலைகள் வந்து பின்னப்படும். யாராரோ என்னென்னவோ வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் நான் வந்து நமக்கு தெரிய வந்தாலும் சரி, தெரியாமையும் சில சமயம் இருக்கும். அது தெரியாமையே பண்ணும்போது தான் கடவுள் வந்து அதை நமக்கு தெரிய வைப்பார். அதை நமக்கு தெரிய வச்சு அவங்கவுங்க தோன்ற குழியில், அவங்கவுங்க பின்னுற வலையில் அவங்கவுங்க விழுந்துருவாங்க, மாட்டிக்கவும் செய்வாங்க. இதுதாங்க நம்ம முருகர் தந்தை நமக்கு பண்ணுவார். நம்ம எல்லாருமே நல்லவங்க, விழுந்ததெல்லாம் பாலுன்ற மாதிரி தான் நம்ம பழகிட்டுருப்போம். ஆனாலும் நம்மளை சுற்றி இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நல்ல உள்ளம் படைச்சவங்க இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப வாழவே தகுதி இல்லாதவர்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த உலகத்தில். ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை சாணக்கியத்தனமும், இந்த எதிரியை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு வீரத்தனமும், இந்த மாதிரி சகுனித்தனமும் எல்லாம் நடந்துன்னு தான் இருந்திருக்கு. ஆனாலும் கடைசியில் ஜெயிக்க போகிறது என்னவோ தர்மம் தான். தர்மம் தானே ஜெயிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கு இது நாள் வரைக்குமே. அதனால் நம்மவும் ஜெயிக்க தான் போகிறோம். சில சில நேரத்தில் நமக்கு வந்து அழுகை வரும், கண்ணீர், தாங்க முடியாத ஒரு சோகம். நம்மளை சுற்றி எல்லாம் இப்படி இருக்காங்களே, நம்மளை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்களே அப்படின்னு வருத்தம் இருக்கும். நல்லாவே உள்ளம் இல்லாதவங்க, நல்ல உள்ளம் இல்லாதவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சிக்காமல் போனாதான் என்ன? நம்மளை புரிஞ்சிக்கிறதுக்கு முருகர் தந்தை இருக்கார், நம்மளை வாழ வைக்கிறதுக்கும் முருகர் தந்தை இருக்கார். நமக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யட்டும், எல்லாத்தையும் அதை முறியடிச்சு நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார் நம்ம முருகர் தந்தை. அவன் அவன் பண்ணுற பாவமும் அவன் அவன் பண்ணுற ஒரு கெடுதலும் அவங்கவுங்களுக்கே போய் சேரும். ஏன்னா முருகர் தந்தை நம்மக்கிட்ட இருக்கார். அதனால் நமக்கு தாங்க எப்போவுமே வெற்றி. சந்தோஷமாக இருப்போங்க. நிச்சயமாக நம்பிக்கையோட தைரியமாக இருப்போம். நல்ல பொழுது, எல்லா பொழுதும் நமக்கு ரொம்ப நல்ல பொழுதாகவே அமையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.